Hi friends, welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூலங்கள் மற்றும் அமிலங்கள். ஒவ்வொரு அமிலமும் அதோட மூலம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆப்பிள்லேருந்து நமக்கு கிடைக்கிறது மாலிக் அமிலம். ஆப்பிள்லேருந்து நமக்கு கிடைக்கிறது மாலிக் அமிலம். எலுமிச்சை பழத்திலேருந்து நமக்கு சிட்ரிக் அமிலம் கிடைக்கிது. திராட்சையிலேருந்து டார்டாரிக் அமிலமும் தக்காளியிலேருந்து ஆக்சாலிக் அமிலமும் கிடைக்கிது. வினிகர்லேருந்து அசிட்டிக் அமிலம் கிடைக்கிது. தயிர்லேருந்து லாக்டிக் அமிலம் கிடைக்கிது. ஆரஞ்சு பழத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அஸ்கார்பிக் அமிலம் கிடைக்கிது. தேநீர்லேருந்து டானிக் அமிலம் கிடைக்கிது. வயிற்றில் சுரக்கும் அமிலம் அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சொல்லலாம். எறும்பு தேனீயின் கொடுக்கலெல்லாம் ஃபார்மிக் அமிலம் இருக்குது. எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கலெல்லாம் ஃபார்மிக் அமிலம் இருக்குது. இதோட இந்த வீடியோ பதிவும் முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.